நீங்க எதுவும் கேள்வி இருந்தா கேளுங்க.
இந்தியாவிலேயே தமிழகம் ஜிடிபியில முதல் இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. அதை பத்தி நீங்க என்ன?
இந்தியாவிலே தமிழகம் தான் தேர்தல் வாக்குறுதிகளை தொண்ணூறு சதவீதத்தை நிறைவேற்றாம மக்களை ஏமாற்றி கொள்வ ஏமாற்றி வருவதிலேயே முதலிடத்துல தான் இருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறதுலே இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு. ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்துக்கும் கொலை செய்கின்ற கூலிப்படைகள் அதிகரித்திருப்பதும் இன்றைக்கு முதலிடத்துல தமிழ்நாடு தான் இருக்கு. யாரு கேக்குறா? அதாவது உலகத்தின் வல்லரசு நாடுகள், இந்தியா வல்லரசாக முன்னேறி கொண்டிருக்கிற நாடு. போர் நிறுத்த ஒரு இரண்டு நாட்களுக்கு இடையே போர் நடக்கும் போது முக்கியமான நாடுகள் எல்லாரும் அதில் தலையிட்டு இந்த போர் உலக போராக மாறிவிடக்கூடாது, உயிர்களை பாதுகாக்க வேண்டும்ங்கிற பொது நோக்கத்தோட எல்லா அரசுகளும் தலையிடுவாங்க. அதுல அதுல வந்து அவர்கள் பேசி.